எடப்பாடி அவங்க வந்தால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, எல்லாமே நல்லா செய்கிறாங்க.
விஜய் தான் வரணும். இப்போ புதுசாக வர்றார்ல, செய்வார் எதுனா நல்லது.
எடப்பாடியார் வரணும்னு நினைக்கிறேன்ப்பா.
விஜய் வரலாம், விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஸ்டாலின் வந்து துபாகாரி ஸ்டாலின் ஆகிட்டார். எப்படின்னா என்ன
ஏடிஎம்கோ டிஎம்கோ இல்லாத ஒரு கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு.
கொரோனா பீரியடில் எடப்பாடியார் நல்லா பண்ணிட்டு போனார், அவரே வந்தவர் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் எல்லாத்தையும் இது பண்ணுறாரு, அது எல்லாருக்கும் நல்லதே செய்கிறாரு. இப்போது
இப்போது 2026இல் தேர்தல் வரப்போகுது. இப்போது வந்து டிஎம்கே ஆட்சி இருக்குது. இப்போ அடுத்த வருஷம் வந்து யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ எடப்பாடி ஐயா இருக்கார், விஜய் இருக்கார், சீமான் இருக்கார். யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் அபிப்பிராயம் யார்?
பொதுவாக ஏடிஎம்கோ டிஎம்கோ இல்லாத ஒரு கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு. ஏன்னா வர கட்சியில் இவங்க பேரில் அவங்க குறை சொல்கிறது, அவங்க பேரில் இவங்க குறை சொல்கிறது, ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி கொள்ளடிக்கிறாங்களே தவிர எந்த தமிழ்நாடு உருப்படுற மாதிரி எந்த கட்சியும் செய்யலை. அதனால் மாற்று கட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
மாற்றுனா யார் வரலாம்?
யார் வேணால் வரலாம், நீ வரலாம், நானும் வரலாம், எந்த கட்சி வேணாலும் வரலாம், தப்பு இல்லை. வர்ற கட்சி நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சால் அந்த கட்சி வரலாம்.
நல்லது பண்ணுவார் நினைக்கிறேன்.
அதில் வந்தால் நல்லது செய்வாங்கப்பா, ரொம்ப நல்லது செஞ்சுக்கிறாங்க. பசங்களுக்கு புக்கு கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுக்குறாங்க, குழந்தைங்களுக்கு எல்லாம் லேப்டாப் எல்லாம் கொடுத்தாங்க, எங்களுக்கும் வீடு கொடுத்தாங்க. அவங்க வந்தால் நல்லது. அப்படி அந்த கட்சிக்கார் யாராக இருந்தாலும் நாங்கள் போடுவோம்.
யார்? ரெட்டலை.
ரெட்டலை கட்சி யார் வந்தாலும் போடுவோம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சியில் அதுக்கடுத்தது வந்தால் விஜய் வரலாம். விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் மேற்கொண்டு இப்போ தான் ஆட்சிக்கு வர்றாரு, நல்லா செய்வார், மேல் மக்களுக்கு நல்லா செய்வார். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கடுத்தது வந்து எடப்பாடி வந்தாலும் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது, செய்வாங்க.
எங்களுக்கு இப்போ வந்து ஸ்டாலினி வந்து துபாகாரி ஸ்டாலினி ஆகிட்டார். எப்படின்னா என்ன, எங்களுக்கு வந்து நல்லதே செய்யலை. நாங்கள் முதியோர் காசு தான் வாங்குகிறோம். வாங்கினா 1500 ரூபாய் கொடுக்கணுது, 200 ரூபாய் போட்டு கொடுத்தாங்களாக்காண்டி போய் வார்த்தை சொல்லிட்டாரு. இப்போ வந்து எங்களுக்கு விஜய் வந்தாலும் அந்த நிலைமைக்கு நல்லது செய்வாங்களான்னு நாங்கள் ஒரு கருத்தாக கேட்குறோம். அதுவும் தவறி வந்தால் ரெட்டால் வந்தால் அதுவும் வந்து எங்களுக்கு நல்லது செய்யணும். அதுதான் எங்களுக்கு தீர்மானம். நாங்கள் ஏழை பாட்டுங்க இல்லாதவங்க.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் யார் வரணும்னு நினைக்கிறோன்னாக்கா ரெட்டால வரணும். அது இல்லைன்னா விஜய். இவங்க ரெண்டு பேரில் யார் வந்தாலும் நல்லது செய்யணும். அதுதான் எங்களுக்கு.
அவ்வளோதான்.
வந்து யாருன்னு சொல்கிறதுடைய வேறு ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும்.
அதான் யார் ஒரு அபிப்பிராயம் இருக்கும்ல உங்களுக்குன்னு?
ஆமாம்,
அதான் கேட்குறேன். இவர் வந்தால் அப்போ ஓகே நல்லது பண்ணுவார்.
கொரோனா பீரியடில் எடப்பாடியார் நல்லா பண்ணிட்டு போனார், அவரே வந்தவர் நல்லாயிருக்கும்.
நல்லா பண்ணுவார், ஒரு நம்பிக்கை இருக்குது.
முதலமைச்சர் யார் வந்தாலும் செயல்முறையில் வந்து கரெக்டாக இருக்கணும். புரியுதா? சொல்கிறத வாய் வார்த்தை ஒன்று, நடக்கிறது ஒன்று, ஒரே செயல்பாடு கூட இந்த ஆட்சி வந்து சரி கிடையாது. ஒரு ஆட்சி வேறு ஆள் ஜெயிச்சதில் உக்காந்தாங்க எடப்பாடி, அந்த ஆளே ஆட்சியில் ஒரு எம்எல்ஏ இருந்துட்டு நல்லா செஞ்சாங்க. இவங்க ஒப்பம் வரலாறுலேருந்து திமுக கட்சியில் இருந்து இவங்க என்ன செஞ்சுருக்காங்க? புரியுதா? அவங்க அப்பா பிறந்த நாளுக்கு 2000 ரூபாய் போடுறேன்னு தான் அந்த ஒரே ஒரு திட்டத்தை தான் நிறைவேற்றினாங்களே தவிர இந்த ஆட்சி வந்து எல்லாம் ஒன்றும் சரி கிடையாது.
மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா மாதம்?
மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது எங்கள் காசு ஜிஎஸ் வரி போட்டு தானே எங்கிட்ட தானே பிடிங்கி கொடுக்குறாங்க. கண்ணுக்கு தெரியாத தானே போகுது. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ மூணாம் மச்சி ஜிஎஸ் வரி போட்டுக்கிறாங்க. புரியுதா?
3 தடவை ஏற்றிருக்காங்க. கரண்ட் பில் 3 தடவை ஏற்றிருக்காங்க.
கரண்ட் பில்லு வந்து அந்த அம்மா வந்து 100 யூனிட் பிரியில் வந்து இவங்க வந்து மொத்தமே போட்டு எனக்கு 240 ரூபா வந்த யூனிட் வந்து 1100 ரூபா 1200 ரூபா வருது. புரியுதா? 2 ஃபேனு ஒரு ஸ்விட்சு தான் ஓடுது. அப்போ எவ்வளோ வருது கரண்ட் பில்லு?
முதல்ல எவ்வளோ வந்துருந்துச்சு?
முதல்ல 240 ரூபா வந்தது. அதில் 100 யூனிட் போக மிச்சம் வந்து நம்மளுக்கு 80 ரூபா 70 ரூபா தான் கட்டுறதுக்கு வந்தது. இப்போ இந்த ஆட்சி தான் வந்து 1200 ரூபா 240 ரூபா வருது.
1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா.
1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது. சிலிண்டர் வந்து இப்போ கம்மி பண்ணி கொடுக்குறோன்னாங்க. ஆட்சிக்கு வந்தால் கம்மி பண்ணாலும் ஒன்றும் பண்ணல, 880 ரூபா வருது. இதுதான் ஆட்சி. நம்ம துட்டு நம்ம கையிலே திருப்பி வந்து கண்ணுக்கு தெரியாத வருது. அவங்க ஒன்றும் யாரும் அவங்க வீட்டு துட்டு கை விட்டு கொடுக்கல. நம்ம ஒரு ஜவுளி கடைக்கு போனால் அந்த ஜவுளி கடையில் வந்து 1000 ரூபாய்க்கு துணி எடுத்துனா 130 ரூபா ஜிஎஸ் வரி பிடுங்குறாங்க. அது மாதிரி 10,000 ரூபாய்க்கு துணி எடுத்துனா 1300 ரூபா பிடிக்கி நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது.
எடப்பாடி அவங்க வந்தால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, எல்லாமே நல்லா செய்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஆட்சி வந்து சரியில்லை, எல்லாமே கஷ்டமாக இருக்குது, கேட்க மாட்டேங்கிறாங்க எதுவுமே. எது நடந்தாலும் அப்படியே போயிட்டே இருக்குது. இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா எடுத்து கேட்கறதுக்கு யாருமே இல்லை. எது சொன்னாலும் அப்படியா ஆ சரின்னு கேஷுவலாக அப்படியே விட்டுடுறாங்க. இப்போ புதுசாக வரவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் ஏற்கனவே பண்ணது எடப்பாடி நல்லாயிருக்கு, அது பண்ணால் ஓகே.
நினைக்கிறீங்க? அபிப்பிராயம் என்ன?
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் எல்லாத்தையும் இது பண்ணுறாரு, அது எல்லாருக்கும் நல்லதே செய்கிறாரு. இப்போது இந்த எல்லா பசி வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் நல்லா இது பண்ணுறாங்க. நல்லா விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவர் வந்தால் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னென்ன திட்டம்னா
திட்டங்கள்லாம் பெண்களுக்கு, முதியோர்களுக்கு, பள்ளி குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி என்னென்ன திட்டம் எடுத்துன்னு வந்தால் நல்லா இருக்கும்?
பசங்களுக்கு நல்லா படிப்பு இது பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறமா முதியோர்களுக்கெல்லாம் காசு கொஞ்சம் உயர்த்தினா நல்லாயிருக்கும். முதல்ல பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கும்.
அவ்வளோதாங்க. யாராக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான்.
காரணம்?
இப்போ புதுசாக வர்றார்ல, செய்வார் எதுனா நல்லது.
அவர் வந்தால் என்னென்ன திட்டங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் எதுவும் தெரியல.
திட்டங்கள்லாம் இப்போ பெண்களுக்கு நிறைய திட்டங்கள், முதியோருக்கு.
அதான் விலைவாசி கொஞ்சம் கம்மியாகி ஏதோ.
தெரியல, அது வந்தால் தான் தெரியும் அவர் ஃபஸ்ட்.
சரி, விஜயா தான் வரட்டுங்க முதலமைச்சர்.
காரணம்?
என்ன புது ஆட்சி வந்தால் எதுனா எங்களுக்கு இதுவாகணும்னு பார்க்குறோம், அவ்வளோதான்.
அவர் வந்தால் என்னென்ன திட்டங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வேறு எதுனா திட்டம்னா விலைவாசி கொஞ்சம் கம்மியாகுனா, கொஞ்சம் ஏழைங்களுக்கு எதுனா ஒன்று ஹெல்ப் பண்ணாங்கன்னா எல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆ ம் ம்
ஒரு ரேஷன் கடைக்கோ ஏதோ ஒன்றுத்துக்கோ எதுனா ஒன்று சலுகை செஞ்சாங்கன்னா போதும், அவ்வளோதான்.
ம்
அந்த சீட்டு தான் போகணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தோம். மகளிர் திட்டம், இந்த மாதிரி முதியோர்களுக்கு பென்ஷன் திட்டம், அது மாதிரி நிறைய கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம். நல்லா இருக்குங்க. அது கூட தான் இருக்கும். கால் உடஞ்சிதுங்க, எவ்வளோ ஜனங்க படுத்துன்னு கிடக்குதுங்க ஆயாங்க.
ம்
அதுங்களுக்கெல்லாம் ஒரு எதுனா ஒன்று கொண்டாந்தா ஆகும். வயசானவங்க கால் உடஞ்சி படுத்துன்னு கிடக்குறாங்க.
ஆமாங்களா?
அவங்களுக்கெல்லாம் ஒரு சலுகை செஞ்சால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லைங்க.
எந்த ஆட்சி வந்தாலும் நல்லா இருக்காதுங்க. ஏன்னா வந்து மக்கள் முதல்ல மாறணும். ஏன்னா காசு எல்லாரும் வாங்குறாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் கொடுக்குறாங்க. அவங்க நிறுத்தினா தான் முதல்ல எந்த ஆட்சி நல்லா வருன்றது மக்கள் தான் யோசிக்கணும். காசையும் வாங்கிடுறாங்க, ஆட்சியும் சரியில்லைன்னு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். முதல்ல
ஆனாலும் முதலமைச்சர்னு அடுத்தது வரணும் இல்லை யாருன்னா?
முடியாதுங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. வந்து மக்கள் முதல்ல மாறணும். காசு வாங்குறதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் யோசிக்கணும், எந்த ஆட்சி நல்ல ஆட்சி, நம்ம எது போடலாம், அதை யோசிச்சாதாங்க. மக்கள் கையில் தாங்க இருக்குது.
உங்கள் விருப்பம் என்ன?
மக்கள் யாரும் இப்போதைக்கு யாரும் நான் அப்படியே இல்லைங்க, யாரும் இல்லைங்க.
இவர் வந்தால் ஓகே, அந்த அளவுக்கு யார் அதிகமாக
நல்லா குட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணட்டும், அப்போது நம்ம சொல்லலாம் இவங்க நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே காசு கொடுக்குறாங்க,
புதுசாக இருக்காங்கல்ல, புதுசாக சீமான் இருக்காரு, விஜய் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு, இவங்க.
புதுசாக வந்திருக்காங்க. பார்ப்போம், அவங்க இன்னும் எதுவும் செய்யல இல்லையா? அவங்க இறங்கி எதுனா களத்தில் வந்து இறங்கட்டும், முன்ன மக்களுக்காக குரல் கொடுக்கட்டும், பார்ப்போம். ஏன்னா மக்களுக்கு வந்து மக்களோட மக்களாக வந்து சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியும். நீங்கள் மேலேயே நின்றுக்கிட்டு எனக்கு நீ சப்போர்ட் பண்ணுன்னா பண்ண முடியாது. மக்களோட மக்களோட வரட்டும், பார்ப்போம்.